ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முக்கியமான டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, லைவ்ல வந்து பிக் பாஸ் ஒரு எச்சரிக்கையே கொடுத்துட்டார். யோ என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டது. டெவில்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள நீங்கள் வந்து வரிசைப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் ஏஞ்சல்ஸ் வந்து நீங்கள் டெவிலை எப்படி தான் நினைக்கிறீங்க, ஒரு ஒரு ஆளாக ஒரு ஒரு ஆள் என்னென்ன மனசில் நினைக்கிறீங்க எல்லாத்தையும் சொல்லுங்கள், அவங்களுடைய ஈவில்னஸ் அப்படின்றத சொல்லியாச்சு. அதுக்கடுத்து வெளியே வந்து சொல்கிறாங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சேஃப் கேம் ஆடிட்டு இருக்காங்க. அதாவது இந்த இவங்ககிட்ட நான் இப்படி பார்க்குறேன், இது வந்து பொறாமை இருக்குது, வன்மம் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்களே தவிர ஒரு ஈவிலாக என்ன பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட இருக்க ஒரு கெட்ட எண்ணம் என்ன அப்படிங்கிறது யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க. உடனே பிக் பாஸ் கடுப்பாயிடுறார், ஒரு எச்சரிக்கை கொடுக்குறார். என்ன நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, யாரும் உருப்படியாக ஆடலை அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்துக்கு ஏதோ கொஞ்சம் ட்ரை பண்ணுறாரு சொல்கிறதுக்கு. சௌந்தர்யா எந்த இடத்துலாலும் கத்துறாங்க, அவங்க வந்து இதை யோசிக்க மாட்றாங்க. ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து குரூப் கேம் அப்படின்றது ஒன்று ஆடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி திருப்பியும் அதே தான் வந்து ஜெஃப்ரி சொல்கிறான். ஈவில்னஸ்ஸே வந்து இருக்க மாட்டேங்குது. அதுலேயும் பிக் பாஸ் பார்த்தாரு, இவங்ககிட்ட சொன்னாலும் ஒன்றும் பண்ண முடியல, சொல்லனாலும் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி இவங்களை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, இன்னும் கண்டென்ட் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் பொழுது தான் ஆனந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏஞ்சல் வந்தாங்க. ஸோ அவங்களுடைய பாயிண்ட் நிஜமாக நல்லா இருந்தது. ஸோ ஒருத்தவங்களுக்கு கொடுத்தது சூப்பர். அதாவது முத்து வந்து தான் எவ்வளோ தான் அடி வாங்கினாலும் அதை வெளியே காட்டிக்காமல் நடிச்சிட்டு இருக்கான் அப்படிங்கிறது ஒரு ஈவில். அது உண்மைதானே? ஏன்னா அடிச்சு அடியில் முத்துக்குமரன் சோஃபாவில் போய் ஹேன்னு முடிச்சுட்டு இருக்கிறதா ஞாபகம் இருக்கா? ஸோ அந்த மாதிரியான ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. அடுத்து சௌந்தர்யா, நீங்கள் வந்து எதுவுமே பேசணுன்னா கூட, அதாவது அவங்கள கண்டுக்கவே மாட்டாவ, ஈவன் தோ கேட்டால் கூட கண்டுக்க மாட்டான், காதில் விழுந்தா கூட, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஜாக்லின் வந்து அதே மாதிரி தான், குரூப்பாக ஆடினாலும் சரி இண்டிவிஜுவல் நான் பிளேயர் அப்படின்றத ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் அது ஒரு ஒரு முகமூடி போட்டு கொண்டிருக்கிறார்கள், அதுதான் அவங்களோட ஈவில்னஸ் அப்படின்ற மாதிரி அழகாக அடையாளப்படுத்தினாங்க. ராணவை வந்து இந்த மாதிரி நீ வந்து அரசனாக இருந்தால் வேறு மாதிரி பண்ணுற, அதே மாதிரி ஏஞ்சலாக இருந்தால் டெவிலாக பண்ணுவ, டெவில் மாதிரி ஏஞ்சலாக பண்ணுவ, எப்படி பண்ணுறேன்னு தெரியாது. அதே மாதிரி தர்ஷிகா நாளுக்கு ஏற்ற மாதிரி நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற, அடாப்ட் ஆகிக்கிற, ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆகிக்கிற. மஞ்சரி நல்லா கத்திட்டு இருக்கிற பேய் இது, ஸோ கொஞ்சம் சைலண்ட் ஆகி கேம் விளாண்டா நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாச்சனா கோவம்னா கொலை கூட பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அடித்து நகர்த்துறாங்க. அதாவது உண்மையிலேயே அவங்களுக்குள்ள இருக்கிற ஈவில்னஸை அழகாக எக்ஸ்போஸ் பண்ணது ஆனந்தி தான். ஸோ ரொம்ப அருமையாக பண்ணாங்க, அதுக்கு நம்ம வாழ்த்துக்கள். அடுத்து ரயான் வந்தான், அவன் ரெண்டு இது சொல்லிட்டு அவனே வந்து போயிட்டான் பாதியிலே, எனக்கு தெரியல அப்படின்ட்டு. நீங்கள் எதுக்குடா கண்டஸ்டன்ஸாக எடுத்தீங்க? ஆக்சுவலாக இன்டர்வியூ ப்ராசஸ்லாம் இருக்கா, இல்லை சும்மா யாருனாலும் போய் உட்காந்துக்கலாம் உள்ள மிச்சம் திங்கிறதுக்கு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அடுத்து ரஞ்சித் வராரு, வந்துட்டு காமெடியாகவே ஃபன் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகிறார். அதாவது ஒரு சீரியஸாக சுருக்குன்னு சொல்கிற மாதிரி வந்து சொல்லாமல் காமெடியில் நெஞ்சு நக்கி அருணுன்றாரு.
சரிங்களா? தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடமெண்ட்டாக ஹிட்லர் மாதிரி இருக்குன்றாரு. முத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் மஞ்சரி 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 அப்படின்னால எந்திரி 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 அப்படின்ற மாதிரி மஞ்சரியை சார்ந்து வந்து பேசுகிறாரு. சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கண்ணை உருட்டி காட்டுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்தி தீபக்லாம் வந்து ரொம்ப அதாவது பேயே பயப்படும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பேய், ராணவ வந்து அப்பாவி பேய், இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரைஸ் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு என்ன ஆகுதுன்னா, என்னப்பா இது திருப்பி திருப்பி இதே தான் பண்ணுறீங்களா, வேறு ஏதாவது புதுசாக பண்ணுங்க அப்படிங்கிறப்ப இவங்க இப்படி சொன்னால் கூட அந்த சைடு ஈவிலாக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு இருக்காங்க உட்காந்து. ஏதாவது வந்து சொர்ண கட்டத்தனமாக வந்து உட்காந்துக்கிட்டு நீ என்னாலும் சொல்லி நான் பாட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்கானுங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு வந்து காண்டாகுது. இன்னும் இவங்க செலக்டே பண்ணல, சும்மா ஒரு ஈவில்னஸ் எடுத்து பேசுறதுக்கு இவங்களுக்கு வக்கு இல்லை, இவங்க எல்லாம் கண்டஸ்டன்ஸு. சரி, கடைசியாக யார் செலக்ட் பண்ணிருக்காங்கன்னா Manjari number one, number two Jacqueline, number three Muthu, number four Deepak, number five Soundarya, number six Sachana, number seven Arun, number eight Darshika. So இதுதான் லிஸ்ட்டு. ராணவ அதுக்கடுத்து நிற்கிறான்னு நினைக்கிறேன், தெரில ராணவ வந்ததுலன்ட்டு. ஸோ இதுதான் லிஸ்ட்டு. இதுக்கடுத்து அவங்களுடைய உடைகள் வருது. முத்துலாம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கார், பார்க்குறதுக்கு டெவில் மாதிரி அப்படியே பயங்கரமாக இருக்கார். சாச்சனாக்கு டெவில் உடை வருது. ஸோ இவ்வளோ தான். மற்றபடி ப்ரொமோவில் அது பார்த்தது இன்னும் எபிசோடில் இதில் வரல லைவில். ஸோ வந்தாலும் சொல்கிறேன். சரியா, அவங்களுடைய கதை மீண்டும் சந்திப்போம். Good bye.